கிறிஸ்துவுக்குள் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர். அவருடைய பிரசன்னத்தை உணரும் வண்ணமாக நாம் அவரை பாடி அவரை ஆராதிப்போம். தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகுவோம். இயேசுவே உம் திவ்ய நாமத்திலே இன்பமுடன் கூடி வந்தோமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். வானமுமது சிங்காசனோ, பூமி உமது பாதஸ்தலோ. வானமுமது சிங்காசனோ, பூமி உமது பாதஸ்தலோ. பணிந்து துணிந்து தொழுகிறோ, காணிந்தம்மை கண் பாருமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகுவோ. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகுவோ. ஆண்டவரே, உம்முடைய மாறாத பிரசன்னத்துக்காக, உம்முடைய மகிமையான பிரசன்னத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உங்கள் பிரசன்னம்தான் எங்களை இந்த உலகத்திலே மகிழ்ச்சியாக வைக்கிறதப்பா. அந்த மகிமையான பிரசன்னம் எங்களை இந்த நாட்களிலே மூடுவதாக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் மூடுவதாக, ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. தொடர்ந்து நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிக்கும்படியாக நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதனுடைய 9ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அபிமெலேக்குக்கும் சீகேமின் பெரிய மனுஷருக்கும் நடுவே பொல்லாப்பு உண்டாகும் ஆவியை தேவன் வரப்பண்ணினார். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்திலிருந்து கர்த்தர் இன்றைக்கு நமக்கு ஒரு அருமையான காரியத்தை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார்.
இங்கே அபிமெலேக் என்கிறதான ஒரு மனுஷனை நாம் இங்கே பார்க்க முடியும். இந்த அபிமெலேக்கு என்பவன் கிதியோனின் நாட்களுக்கு பிறகு இஸ்ரவேல் தேசத்தை ஆளுகை செய்த ஒரு மனுஷனாக இருக்கிறான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு நல்ல தேவ மனுஷனாக கிதியோன் இருந்து அந்த ஜனங்களை எல்லாம் அழகாக வழி நடத்துகிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனால் இந்த கிதியோனுடைய வேலைக்காரியின் மகனாகிய அபிமெலேக்கு என்ன செய்தார் என்றால், கிதியோன் கர்த்தருக்காக செய்த செயல்களையெல்லாம் மறந்து போய் கிதியோனுடைய 70 பிள்ளைகளை கொன்று போட்டுவிட்டு தான் என்ன செய்தான், வேலைக்காரியின் மகனாகிய அந்த அபிமெலேக்கு அவன் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக முடிசூட்டி கொண்ட சம்பவத்தை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. இப்படியாக அவன் முடிசூட்டி கொண்டு முழுக்க முழுக்க இந்த கிதியோனுடைய குடும்பத்தையும் அழிக்கணும், முழு இஸ்ரவேலுக்கு விரோதமாக அவன் நிறைய தீமையான காரியங்களை செய்து அருவருப்பான காரியங்களை எல்லாம் செய்து இஸ்ரவேல் ஜனங்களை அவன் 3 வருஷம் அரசாண்டு முழு இஸ்ரவேலையும் அருவருப்பான பாவத்துக்கு நேராக திருப்பி கொண்டு போன காரியத்தை நம்ம அந்த பகுதியில் பார்க்க முடியும். ஆனால் கிதியோன் செய்த காரியங்களையெல்லாம் தேவன் மனதிலே வைத்திருந்தார். அப்படி கிதியோன் செய்த காரியங்களை தேவன் மனதிலே வைத்து அவனுடைய பிள்ளைகளை இந்த அபிமெலேக்கு கொன்றதை தேவன் மிகவும் வேதனையாக எடுத்துக்கொள்ளுகிறார். எடுத்துக்கொண்டு தேவன் என்ன செய்கிறார்னா, இந்த அபிமெலேக்கு எல்லாரையும் கொன்று போட்டுட்டு அவனுடைய சகோதரியின் அவனுடைய தாயினுடைய சகோதரர்களிடத்திலெல்லாம் போய் சொல்கிறாரு, நான் தான் தேசத்தை ஆள போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களை எல்லாம் தன்வசப்படுத்தி அவங்களை எல்லாம் தன்னோடு கூட இசையும்படியாக அவன் பேசி அவங்களை தன் பக்கமாக இழுத்து கொள்ளுகிறான். கொஞ்ச நாள் கழிந்த உடனே கர்த்தர் பார்த்தாரு, இந்த 70 பேர் கிதியோனுடைய பிள்ளைகளை கொன்றதனுடைய இரத்த பழியை கர்த்தர் இந்த அபிமெலேக்கின் மேலே திரும்ப பண்ணும்படியாக கர்த்தர் என்ன செய்கிறார் பாருங்க. அபிமெலேக்குக்கும் சீகேமில் பெரிய மனுஷருக்கும் நடுவே பொல்லாப்பு உண்டாகும் ஆவியை தேவன் அனுப்பினார் என்று பார்க்கிறோம். கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அபிமெலேக்கு மரித்து போகிறதை நம்ம அங்கே பார்க்க முடிகிறது. இந்த அபிமெலேக்கு எதிராக தேவனுடைய சாபம் வருகிறதை பார்க்கிறோம். ஒரு ஸ்திரீ தன்னுடைய கையிலே வைத்திருந்த ஒரு எந்திர கல்லினாலே அவனுடைய தலையிலே போட்டு அவன் செத்து போகிற சம்பவம் அந்த அதிகாரத்தின் இறுதியிலே நம்ம பார்க்க முடிகிறது. என்னை கவனிக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, காரணமில்லாமல் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை பகைக்கவோ அவனுக்கு தீமை செய்யவோ செய்தால் கர்த்தர் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஏதோ ஒரு காரணமே இல்லாமல் சில மனிதர்களை பகைக்கிறீங்கன்னா அது ரொம்ப ஆபத்தான ஒரு காரியம். ஒரு நாளும் அதை செய்யக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் உங்களை யாரோ ஒருவர் காரணமில்லாமல் பகைத்து உங்களுக்கு விரோதமாக தீமையான காரியங்களை செய்கிறாங்கன்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆண்டவராகிய தேவன் அவர்கள் நடுவில் ஒரு குழப்பத்தின் ஆவியை அனுப்பி உங்களுக்கு எதிராய் செயல்படுகிற மனிதர்களை கர்த்தர் சிதறடிக்க பண்ணுவார். இதுதான் வேதத்தின் உண்மை. இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆதலால் உங்களுக்கு விரோதமாக தீமையான காரியங்களை சில மனிதர்கள் செய்கிறார்கள் என்று மிகவும் மனம் வருந்தி ஒடுங்கி போய் கடந்த நாட்களிலே இழப்புகளையும் உங்கள் பொருட்களை அபகரித்து உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக தீமை செய்த மனிதர்களால் நீங்கள் இருதயம் காயப்பட்டு இன்றைக்கி இருக்கிறீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். கர்த்தருடைய சமூகத்தில் வந்து தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு நீங்கள் நிற்பீர்கள் என்றால் உங்களுக்கு எதிராய் எழும்புகிற மனிதர்களுக்குள்ளே ஆண்டவர் குழப்பத்தின் ஆவியும் ஆமீன் பொல்லாப்பு உண்டாக்கும் ஆவியையும் ஆண்டவர் அனுப்பி உங்களை அந்த தீமையிலிருந்து காப்பாற்ற தேவன் வல்லவராக இருக்கிறார் என்கிற உண்மையை இந்த நாளில் நீங்கள் அறிந்து கொண்டு தேவனை பின்பற்றுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசிர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி. எங்களுக்கு விரோதமாய் காரணமில்லாமல் பகைக்கிற மனிதர்கள் அப்பா உங்கள் கரத்தினாலே சந்திக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, எங்களுக்கு நீர் நீதி செய்து உம்முடைய நீதியின் பாதையில் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.